கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் குடும்ப தலைவி வங்கி கணக்கில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்காங்க. ஏன்னா தேர்தலில் வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த மாதமும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிச்சவங்களோட விண்ணப்பத்தின் நிலை. நீங்கள் பணம் வாங்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தாலும், அல்லது மறுபரிசீலனை விண்ணப்பம் செய்திருந்தாலும் அவங்களாம் இது மாதிரி ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். அதுக்கு கேஎம்யூடி அது மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே இது மாதிரி இருக்கும். இதில் ரெண்டாவதாக இருக்கிற கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாடுன்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதிகாரிகள் உள்நுழைவு, பொதுமக்கள் உள்நுழைவுன்னு இருக்கும். இதில் பொதுமக்கள் உள்நுழைவு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் நம்பர், யார் பேரில் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் ஓடிபி அனுப்பவும் கொடுத்துருங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், அதை எடுத்து இதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த கேப்சா கொடுத்து சரி பார்க்குன்னு கொடுத்துடலாம். இப்போது ஆதார் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி அனுப்பவும் செலக்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், ஓடிபி அந்த ஆதாரில் ரிஜிஸ்டர் பண்ண நம்பருக்கு போயிடுச்சு, மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபி நம்பரை எடுத்து கொடுத்துட்டு இந்த கேப்ஷா எப்படி இருக்கோ அதே மாதிரி எடுத்து இதில் எழுதிக்கணும். அந்த கேப்ஷா கோடு எப்படி இருக்குதோ அதே மாதிரி எடுத்து என்ட்ரு பண்ணிவிட்டு சரி பார்க்க கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்பத்தின் நிலை வந்துடும். நீங்கள் பணம் வாங்கிட்டு இருந்தாலும் சரி, அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது மேல்முறையீடு பண்ணியிருந்தாலும் சரி, இது மாதிரி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வரும். இது வந்து ஏற்கப்பட்ட விண்ணப்பம் அப்படிங்கிறதுனால தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. அதே இன்னொரு அடுத்தது இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் செய்யாதவர் தங்களின் ஆதார் எண் எங்களின் தரவு பட்டியல் இல்லைன்னு வந்திருக்குது. இதே மாதிரி அடுத்தது இன்னொருத்தருக்கு பார்க்கும்போது குடும்பத்தின் வருமான ஆதாரங்கள் திட்ட விதிகளின் வரம்பை மீறி உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து இருக்குங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உண்மை இல்லை, இதெல்லாம் பொய் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்கிறதுக்கான டைம் இன்னும் கொடுக்கல. கொடுத்தோன்னே நீங்கள் மறுபடியும் திரும்ப அப்பீல் பண்ணலாம். இதே மாதிரி உங்களுடைய கலைஞர் உரிமை தொகை திட்டத்தில் உங்களுக்கு பணம் வருதா இல்லையா, என்ன நிலவரம்னு இதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் comment பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.